கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் 1300க்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகின்றேன். இந்த நாளிலும் நீதிமொழிகளின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 5வது வசனம், கர்த்தருக்கு பயப்படுதல் இன்னதென்று நீ உணர்ந்து தேவனை அறியும் அறிவை கண்டடைவாய். கர்த்தருக்கு பயப்படுதல் இன்னதென்று ஒரு மனிதன் உணர்ந்து கொள்ள வேண்டுமானால் தேவனுடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு தேவனுடைய வார்த்தைகளை இருதயத்தில் பத்திரப்படுத்தி தேவனுடைய வார்த்தைகளை புதையல்களை தேடுகிறது போல தேட வேண்டும். தேவனுடைய வார்த்தை வெள்ளி பொன்னை காட்டிலும் விலையேற பெற்றது. தேவனுடைய வார்த்தை வாழ்வில் உதவி செய்கின்றது. வெள்ளியும் பொன்னும் உதவி செய்யாது. சிலர் நினைக்கலாம், வெள்ளி இருந்தால் பொன் இருந்தால் அழகு இருக்கும், ஆபத்து காலத்தில் கஷ்டங்கள் வருகிற பொழுது அது நமக்கு உதவி செய்யும் என்று நினைக்கலாம். என்னுடைய வாழ்க்கையில நான் சந்தித்த ஒரு சம்பவத்தை சொல்லுகிறேன். மார்த்தாண்ட பகுதியிலே ஒரு தம்பதி இரவு 11:30 மணிக்கு பைக்கிலே வந்து கொண்டிருக்கிற பொழுது விபத்துக்குள்ளாகி அந்த மகள் அணிந்திருந்த நகைகள் எல்லாம் ரோட்டிலே சிதறி கிடந்தது. அப்பொழுது சிலர், அந்த பகுதியை சேர்ந்த சிலர் அதை அபகரித்துக் கொள்ள நினைத்து நெருங்கினார்கள். நாங்கள் அந்த பகுதிகளிலே ஊழியத்தை முடித்துவிட்டு வந்து கொண்டிருந்த பொழுது இந்த சம்பவத்தை பார்த்து அவர்களை அப்புறப்படுத்திவிட்டு அவர்களுடைய பொருள்களை எல்லாம் எடுத்து, பொன் காரியங்கள், தங்க காரியங்கள் எல்லாவற்றையும் எடுத்து பத்திரப்படுத்தி அந்த 2 பேரையும் எங்களுடைய வாகனத்திலே தூக்கி கொண்டு ஒரு மருத்துவமனையிலே அட்மிட் போட்டு அவர்களுடைய பொருள்களை அவர்களிடத்தில் ஒப்படைத்தோம். ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், அந்த பொருள்கள் அவர்களுக்கு உதவி செய்யவில்லை. கர்த்தருடைய ஊழியர்கள் என்ற நிலையில் நாங்கள் இருந்ததினால் உதவி செய்தோம். எனவே வெள்ளியும் பொன்னும் உங்களுக்கு உதவி செய்யாது. எனவே அதை அறிந்து அதை கற்றுக்கொள்ள வேண்டும். புதையல்களை தேடுகிறதை போல தேவனுடைய வார்த்தையை தேட வேண்டும். நீங்கள் தேவனுடைய வார்த்தைக்கு முதலிடம் கொடுப்பீர்களானால் உலகத்திலே நீங்கள் முதன்மையானவர்களாய் மாறுவீர்கள். தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடந்த தெய்வ மனிதர்களை எல்லாம் கர்த்தர் உயர்த்தி இருக்கிறார். உன் குடும்பம் உயர வேண்டுமா? உன் பிள்ளைகள் உயர வேண்டுமா? உன் தொழில் லாபமாய் நடக்க வேண்டுமா? உன் வியாபாரம் செழிக்க வேண்டுமா? உன் பிள்ளைகளை ஆசீர்வாதமாய் படிக்க வேலை செய்ய வேண்டுமா? இன்றைக்கு ஆண்டவர் உன்னை பார்த்து தான் சொல்லுகிறார், மகனே, தேவனுடைய வார்த்தையை புதையல்களை தேடுவதைப் போல நீ தேடி அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடப்பாயானால் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, யாரெல்லாம் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து புதையல்களை தேடுவதைப் போல கர்த்தருடைய வார்த்தையை தேடி ஓடி ஆராய்ந்து படிக்கிறார்களோ, வாழுகிறார்களோ, அவர்கள் வாழ்க்கையில கர்த்தர் பயத்தை மாற்றுவீர், உயர்வை கட்டளையிடுவீர் ஐயா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவன் தான் ஆசீர்வதிக்கப்படுவான். கர்த்தருக்கு பயந்து நடக்கிற ஸ்திரீ புகழப்படுவாள். ஹல்லேலூயா. ஒரு மனிதன் புகழ்ச்சியை அடைய வேண்டுமானால் கர்த்தருக்கு பயந்து நடக்க வேண்டும், கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். வாலிபனே, வாலிப சகோதரியே, ஐயா, அம்மா, இந்த வார்த்தை உங்களை தேடி வருகிறது. நீ கர்த்தருடைய வார்த்தையை விட்டு தூரம் போய்விட்டாய், கர்த்தருடைய பரிசுத்தத்தை விட்டு தூரம் போய்விட்டாய். உன்னை தேடிதான் இந்த வார்த்தை வருகிறது. கர்த்தருக்கு பயந்து நட. கர்த்தருடைய வார்த்தையை புதையல்களை தேடுவதை போல, பொக்கிஷங்களை தேடுவதை போல தேடி ஆராய்ந்து படித்து கற்று அதிலே நிலை கொண்டிரு. கர்த்தர் உன்னை உயர்த்துவார். உன் தோல்விகள் வெற்றியாய் மாறும், உன் நஷ்டங்கள் லாபங்களாய் மாறும். நொந்து போன நைந்து போன உன் தொழில் உயர்வை காண்பாய். உன் தொழிலிலே உயர்வை காண்பாய் மகனே, காண்பாய். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.